எங்களுக்கு மதுபான கடை வேண்டும்னு ஆண்கள் மற்றும் பெண்கள்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்த சம்பவம் தான் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அதாவது 7 கிராம மக்கள் திரண்டு வந்து ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. Dharmapuri மாவட்டம் பொன்னாகரம் அடுத்த அஞ்சே அள்ளி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட நலப்பரம்பட்டி, கொட்டூர் மற்றும் பழஞ்சர அள்ளி, ஆதனூர், நல்லாம்பட்டி, வண்ணாத்தம்பட்டி ஆகிய 7 கிராமத்து மக்களுக்கு அருகாமையில் எதுவும் மதுக்கடை இல்லாததால் பொன்னாகரம் அருகே உள்ள ஜக்கம்பட்டி மதுக்கடைக்கு 20 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. Dharmapuri பொன்னாகரம் சாலை ஆதனூரில் இருந்த மதுக்கடையை அகற்றிவிட்டதால் 20க்கும் மேற்பட்ட கிராமத்து மக்கள் மது கிடைக்காமல் அவதிக்குள்ளாகி வருகிறோம் என்றும், இந்த கிராம பகுதியில் 10க்கும் மேற்பட்ட சந்து கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த சந்து கடைகளில் அரசு டாஸ்மாக் மதுபானத்தில் அதிக போதை ஏறுவதற்கு மதுவில் ஊமந்தங்காய் கலந்து கொடுப்பதால் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கிறது என்றும், மேலும் ஒரு குவார்ட்டருக்கு மேல் 150 ரூபாய் அதிக விலை வைத்து விற்பனை செய்யப்படுகிறது. அதனால் இந்த ஊர் மட்டுமல்லாது அருகில் உள்ள குக் கிராமங்களில் உள்ள மதுப்பிரியர்கள் மது அருந்த பொன்னகரம் நோக்கியே செல்ல வேண்டியிருப்பதால் பல்வேறு இடர்பாடுகள் சந்திப்பதாகவும், இரவு நேரங்களில் வாகனங்களில் மதுக்கடைகளுக்கு செல்லும் பொழுது விபத்துகள் நேருவதாகவும் தெரிவிக்கின்றனர். அதனால் ஆதனூர் கிராமம் அதனை சுற்றியுள்ள கிராமத்து பெண்கள் தங்கள் ஊரில் மதுபான கடை இருந்தால் கணவர்கள் பாதுகாப்பாக உள்ளூரிலேயே மது அருந்திவிட்டு இருப்பார்கள் என கூறி குடும்பத்துடன் வந்து மதுபான கடையை தங்கள் ஊரில் திறக்க கோரி ஆட்சியரிடம் 200க்கும் மேற்பட்ட ஆதனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம மக்கள் மனு அளிக்க வந்ததால் பொதுமக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். இது குறித்து மதுப்பிரியர்கள் கூறும்பொழுது, எங்கள் கிராமமான ஆதனூர் பகுதியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வந்தது. இந்த கடையை தேசிய நெடுஞ்சாலையை காரணம் காட்டி அப்புறப்படுத்திவிட்டனர். அதனால் இந்த ஊரை சுற்றியுள்ள 20 கிராமத்து மதுப்பிரியர்கள் மது கிடைக்காமல் அவதிக்குள்ளாகி வருகிறோம். எங்கள் கிராம பகுதியிலேயே சந்து கடை செயல்பட்டு வருகிறது. அந்த சந்து கடைகளில் ஒரு குவார்ட்டர் 300 ரூபாய் விற்பனை செய்வதால் அன்றாட கூலி தொழில் செய்யும் எங்களால் மதுவை அதிக விலைக்கு கொடுத்து வாங்க முடியவில்லை. சிலர் 20 கிலோமீட்டர் சென்று மது அருந்திவிட்டு வரும்பொழுது விபத்துகள் ஏற்படுகிறது. சிலர் வீட்டுக்கே வருவதில்லை. இதனால் 7 கிராமத்து பொதுமக்களாகிய நாங்கள் எங்கள் ஊருக்கு மதுக்கடை வேண்டும் என்று கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.